வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இறுதிக்கட்ட பணிகளில் தேர்வுத்துறை தீவிரம். தமிழகத்தில் 10, 11, 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு அடுத்த வாரம் தொடங்கவுள்ள நிலையில் கண்காணிப்பு அலுவலர்கள் நியமனம் போன்ற இறுதிக்கட்ட பணிகளை தேர்வுத்துறை முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.dge.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பிஆர்க் படிப்புக்கான ஜேஇஇ தேர்வு முடிவுகள் வெளியீடு. இரண்டு மாணவர்கள் சாதனை. பிஆர்க், பி பிளானிங் ஆகிய படிப்புகளுக்கான ஜேஇஇ முதன்மை தேர்வில் இரண்டு மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பிஆர்க், பி பிளானிங் ஆகிய படிப்புகளுக்கான இரண்டாம் தாள் தேர்வு ஜனவரி 30ஆம் தேதி நடைபெற்றது. அதற்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.jeemain.nta.nci.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பிஇ-பிஎட் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியலாம். உயர்கல்வித்துறை அரசாணை வெளியீடு. பிஇ பட்டத்துடன் பிஎட் முடித்தவர்கள் பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிவதற்கு தகுதியானவர்கள் என்று உயர்கல்வித்துறை அறிவித்துள்ளது. உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவன தலைவர் நியமனம். உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஆர். பாலகிருஷ்ணனை தமிழக அரசு நியமித்துள்ளது. இந்த நியமனம் தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டு ஆய்வுகளுக்கு புதிய உந்துதலை அளிக்கும் எனவும், சிந்து சமவெளி பண்பாடு, தொல்தமிழ் தொன்மங்கள், சங்க இலக்கியங்கள் மற்றும் திருக்குறள் குறித்த இவரது செயல்பாடும் பங்களிப்பும் உலகத் தமிழர்களால் பாராட்டப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது. குளோபல் சிறப்பு விருதுக்கு விண்ணப்பிக்கலாம். கடலூரில் இயங்கி வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான குளோபல் அறக்கட்டளை சிறந்த பெண் ஆளுமைகளுக்கான குளோபல் சிறப்பு விருதுகள் 2025 வழங்கப்பட உள்ளது. விண்ணப்பங்களை லிங்க் அல்லது மின்னஞ்சல் globalawardsIWD@gmail.com, WhatsApp எண் 9786334741 மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.